விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி எபிசோட் ஆறுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கொத்தவரக்காய், சீனி வரக்காய் அப்படின்னு சொல்கிற ஒரு விவசாயம்தான். இது ஒரு செடி தாங்க. என் முன்னாடி பார்க்கலாம் நீங்கள். கிட்டத்தட்ட வந்து மூணு அடி டு நாலு அடி வரைக்கும் வளரக்கூடிய ஒரு செடி. கொத்தவரக்காய் பொறுத்தவரை ஒரு விவசாயிகளுக்கு நல்ல வளம், ஒரு வருமானம் கொடுக்கக்கூடியது தான். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சீனி வரக்காய், கொத்தவரக்காய் பொறுத்தவரை ஒரு அம் நாற்பது ஐம்பது நாளைக்கு மேலே என்ன பண்ணலாம்னா நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். விதைச்ச ஐம்பதாவது நாள். இதை ஒரு ஏக்கர் இப்போ நான் விவசாயம் நான் வந்து எப்பயுமே என்ன சொல்லுவேன்னா ஊடு பயிராக நிறையா வந்து பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் ஒரு விவசாயம் பண்ண போகிறோம் அப்படின்னா கொத்தவரங்காய் பொறுத்தவரை ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன். நீங்கள் கொத்தவரங்காய் பயிர் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சமாவது நீர் வளம் இருந்தால் தான் அது பண்ண முடியும் பண்ண முடியும். ஈரப்பதம் கொஞ்சமாவது இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சில ஊடு பயிராகவும் பண்ணலாம். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பீட்ரூட்டுக்கு வரப்புகளில் வந்து நடவு பண்ணியிருக்காங்க. இதை பொறுத்தவரை விதைகள் வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், முன்ன பின்ன வரும். அஞ்சு கிலோ விதை வருது அப்படின்னா உங்களால் ஒரு நாலு டு ரெண்டு டு அஞ்சு டன் வரைக்கும் என்ன பண்ணலாம், அறுவடை வந்து எடுக்க முடியும். வெறும் தொண்ணூறு நாளைக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருங்க. ஐம்பது நாளைக்கு மேலே ஸ்டார்ட் ஆகி தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், அறுவடை வந்து முடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை காய் பறிச்சிட்டே இருக்கலாம்னு வைங்களேன். ஒரு நல்ல விவசாயம் தான். இதை பொறுத்தவரை நீங்கள் கரெக்டாக பூமியை ரெடி பண்ணுறீங்க, தொழு உரம்லாம் போட்டு அதுக்கப்புறம் விதைக்கிறீங்க. அதுக்கப்புறம் களைகள் வந்து பெரிய அளவில் இருக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா எப்பயும் போல் இடையில ஊடு இடையில என்ன பண்ணுவோம், உரம் மேலாண்மை பண்ணுவோம். அதுக்கப்புறம் களை கட்டுப்பாடு பண்ணுவோம். அதுக்கப்புறம் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. அதனால தான் கொத்தவரங்கான்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதோட சீனி அவரைக்கான்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அதோட இனிப்பு சுவை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கலாம். கொத்தவரங்காய் சாப்பிட்றப்ப இனிப்பு சுவையோடு இருக்கும். நல்ல மெடிசன் வேல்யூங்க. கொத்தவரங்காய் வத்தல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து அப்படியே சாப்பிட்றத விட வத்தல் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ கொத்தவரங்காய் பற்றி நிறையா விஷயங்கள் பேசலாம். வீட்டில் நீங்கள் ஒரு நாலு செடி வளர்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வீட்டுக்கு உண்டான காய்கறி வந்து கிடச்சிருங்க. ரொம்ப எளிமையான முறையில் இந்த காய்கறிகள் எல்லாமே, காய்கறிகளாக இருக்கட்டும் சரி, கீரைகளாக இருக்கட்டும் சரி, எல்லாமே நூறு நாளைக்கு கீழே வந்து நம்ம விவசாயத்தில் அறுவடை பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் என்ன பண்ணலாம், பேசலாம் வரப்போகிற நாட்களில். நன்றி, வணக்கம்.